Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருவேப்பிலை வந்து கழுவிட்டு ஆஞ்சி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சிடலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரியட்டும். குழந்தைங்கள்லாம் கருவேப்பிலையை ஒதுக்கி வச்சுருவாங்க. நம்ம இது மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க, தெரியாது. நாலு பல்லளவு பூண்டு போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய். இப்போ அலசி வச்ச கருவேப்பிலையே போட்டுடலாம். இது நல்லா வதக்கிடலாம். இது வதங்கும் போது டப் டப்புன்னு தெறிக்கும். ரெண்டு வதக்கு வதக்குனா சரியாயிரும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் குறைஞ்சிரும், அப்படியே வதங்கிரும். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இந்த வெங்காயத்தோடவே போட்டுடலாங்க. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் புளி போட்டிருக்கேன், குட்டியாக ஒரு புளி போட்டிருக்கேன். ஏன்னா இந்த சட்னி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும், அதுக்காக. இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றி உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சிடலாம். நல்லெண்ணெயில் தான் மெயினாக தாளிக்கணும். தாளித்து கொட்டிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.